பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்து விட்டார். அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக கட்சி அலுவலகம் டெல்லியில இயங்குகிறது, அமித்ஷா வீட்டிலே இயங்குது, அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு கண்ணு தெரியலன்னா கண்ணாடி வாங்கி தரேன். ராயப்பேட்டையில் அண்ணா திமுக இருக்குது, அண்ணா திமுக அலுவலகம் நல்லா இருக்குது, வந்து பாரு. நீங்க என்னென்னமோ உங்க அப்பாவும் நீங்களும் திட்டம் போட்டீங்க. அண்ணா திமுக அலுவலகத்தை அடித்து அடித்து நொறுக்குவதற்கு திட்டம் போட்டீங்க. அந்த திட்டத்தின்படி சில பேர் தூண்டுதல் பேரை அடிச்சு நொறுக்குனாங்க. அந்த சாக்கை வச்சுக்கிட்டு அண்ணா திமுக அலுவலகத்துக்கு சீல் வச்சீங்க. அந்த சீலையும் உடைத்தது அண்ணா திமுக. அது மட்டுமல்ல, சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை சிந்திக்க வேண்டும். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடன் முதலமைச்சர் காலகட்டத்தில் இன்றைக்கு திரு கருணாநிதி கட்சி அவர்கள் முதல் அவர்கள் அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த காலத்தில் கட்சி இரண்டா உடைந்தது. வைகோ ஒரு பக்கம், திரு கருணாநிதி ஒரு பக்கம். அப்ப அந்த கட்சியை கைப்பற்ற முயற்சித்தார்கள். அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக மறந்து விடார்கள். உங்களை போல எதிர்கட்சியிலே பழி வாங்குகிற எண்ணம் அண்ணா திமுகவுக்கு இல்லை. ஆனால் இதே போல் இருந்தால் சக்கரம் சுத்திட்டு இருக்குது, கீழே இருக்கு சக்கரம் மேலே வரும். அண்ணா திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று இதற்கெல்லாம் தகுந்த நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல.